இந்த செய்தியை வழங்குபவர்கள்
ரவி கலர்ஸ். இது ரவி டிபார்ட்மெண்டல் ஸ்டோரின் ஒரு அங்கம். Multi branded inner wears, kurti, tops, cotton pant, leggings, shawl, kids wears, Speedo swimming suits மற்றும் நைட்டிகள். பெண்கள் மற்றும் ஆண்களின் உள்ளாடைகளுக்கு என்றே ஒரு பிரத்யேக showroom. Ravi colours, Raja theatre signal அருகில், நேரு வீதி, புதுச்சேரி.
மார்கழி முதல் நாளையொட்டி புதுச்சேரியில் உள்ள பெருமாள் கோவில்களில் ஏராளமான பக்தர்கள் அதிகாலை முதலே சுவாமி தரிசனம் செய்தனர். மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கின்றேன் என்று கிருஷ்ணர் கீதையில் கூறியிருக்கிறார். இந்த மாதம் தேவர்களுக்கான அதிகாலை பொழுதாகும். மனிதர்களுக்கு ஒரு வருடம் என்பது கடவுளுக்கு ஒரு நாள் என்பர். அதாவது தேவர் விழித்திருக்கும் காலமாகும். எனவே மார்கழி மாதம் என்பது தெய்வங்களுக்கு வைகறை பொழுதை போன்றது. மிகவும் சிறப்புடைய மாதம் மார்கழியாகும். எனவே இந்த மாதம் முழுவதும் இறை வழிபாட்டிற்கு உகந்ததாக கருதப்படுகிறது. அதன்படி மார்கழி மாதம் முதல் நாளான டிசம்பர் 17ஆம் தேதி புதுச்சேரியில் உள்ள பிரசித்தி பெற்ற வரதராஜ பெருமாள் கோவில், வன்னிய பெருமாள் கோவில் உள்ளிட்ட பல்வேறு பெருமாள் கோவில்களிலும் சிவாலயங்களிலும் அதிகாலை முதல் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று திருப்பாவை, திருவெம்பாவை, திருப்பள்ளி எழுச்சி, ஆழ்வார் பிரசுரங்களை பாடி வழிபாடு செய்து வருகின்றனர். அனைத்து கோவில்களிலும் பக்தர்களுக்கு பிரசாதங்கள் வழங்கப்பட்டன. மேலும் அதிகாலையிலேயே ஏராளமான பக்தர்கள் மற்றும் சிறுவர் சிறுமியர்கள் கோவில்களுக்கு ஊர்வலமாக பக்தி பாடல்கள் பாடியும் ஆடி பாடியும் மிகவும் உற்சாகமாக வீதி உலா பஜனை மேற்கொண்டனர். மேலும் இம்மாதம் முதல் தொடர்ந்து வீதி உலா பஜனைகள் நடத்தப்படுகின்றன.
புதுச்சேரி உங்கள் AMN TV செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண AMN TV Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.